It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Thalapathy Vijay sir and Rambha இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Rambha வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ Vijay சாரை ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காங்க போல். தன்னோட ஃபேமிலி கூட வந்து Vijay சாரை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு மீட்டில் நடந்த ஒரு ஃபோட்டோஸ், அதே மாதிரி அங்கே வந்து அவங்க மீட் பண்ண ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க ஷேர் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு வந்து பார்த்துருவோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ Vijay சார் கூட வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோஸு. ஸோ Vijay சாரோட கெட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ பின்னாடி வந்து முடி கொஞ்சம் நல்லா வச்சுருந்தாரு, இப்போ அதெல்லாம் வந்து எடுத்துட்டாரு. ஸோ படத்துக்காகன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு கெட்டப்பில் தான் Vijay சாரை பார்க்க முடியுது. ஸோ Rambha வந்து தன்னோட ஹஸ்பண்ட் அண்ட் மூணு குழந்தைகளையும் வந்து கூட்டிகிட்டு போய் Vijay சாரை வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ Vijay சாரும் வந்து பார்த்திங்கன்னா ரம்பாவோட குழந்தைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி தூக்கி வச்சு இட்டிருந்ததெல்லாம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ரம்பாவோட ரெண்டு டாட்டர் அண்ட் ஒரு சன் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது இந்த ஒரு ஃபோட்டோவில். ஸோ Vijay சார் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து நார்மலாக கேஷுவலாக பேசிகிட்டு இருந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறமா Vijay சார் வந்து ரம்பாவோட பையனை வந்து தூக்கி வச்சுட்டு இருந்ததையும் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணிவிட்டு அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா Vijay சார் வந்து மீட் பண்ணியிருக்கேன், ஸோ கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜஸ்ட் ஆல் the best வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு கேஷுவல் மீட் மாதிரி தான் வந்து தெரியுது. ஸோ ஹேஷ்டேக்கில் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறத வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து போயிட்டுருக்கு. இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.